வணக்கம். இன்றைக்கி நம்மகிட்ட இருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா Maruti Suzuki Omni E electronic type வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சேலுக்கு வந்திருக்கு. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. லேட்டஸ்ட் மாடல் 2018 மாடலுங்க. ஃபியூவல் டைப் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் ப்ளஸ் LPG with என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது. இன்சூரன்ஸும் கரண்ட்டில் இருக்குங்க. பேப்பர் டாக்குமெண்ட் எல்லாமே லைவில் இருக்குது. பக்கா ஜென்யூன் கஸ்டமருங்க. A to Z கம்பெனியில் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. வண்டிக்கு தேவை நெசசரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பண்ணியிருக்காங்க. Door visor, beading, wheel cup, carrier, necessary fittings எல்லாமே பண்ணியிருக்காங்க. இன்டீரியரில் ஷோரூம் கண்டிஷன்லேயே இருக்குங்க. எந்த டென்ட்டு ஸ்க்ராட்ச் எதுவுமே கிடையாது. சீட் கவர்லாம் அவ்வளோ தெளிவாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. பேட்ரியும் நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. டேங்க் பார்த்திங்கன்னா 60 லிட்டர் ஈகான் டேங்குங்க. டொமஸ்டோக்கோ லவோட்டோ கிட் போட்டிருக்காங்க. கேரியரும் பிராண்ட் நியூ கேரியருங்க. சில்வர் கலர் கார் கலருக்கு தகுந்த மாதிரி மேட்ச் பண்ணி போட்டிருக்காங்க. இது போக உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து பார்த்திங்கன்னா இனோவா ஹார்ன் ஆட் பண்ணியிருக்காங்க. ரூட்ஸ் ஹார்ன் ஆட் பண்ணியிருக்காங்க. நல்லா லவுடாகவே இருக்குங்க சவுண்டு. வீல் கப் பார்த்திங்கன்னா டுவல் டோன் வீல் கப்புங்க. சில்வர் ப்ளஸ் பிளாக் கலரில் ஆட் பண்ணியிருக்காங்க. பிராண்ட் நியூ வீல் கப்புங்க. நாலுமே புதுசு. வண்டி பக்கா தெளிவாக ஜென்யூனாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. A to Z எல்லாமே ப்ராப்பராக சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. எந்த ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. வித் என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குங்க. எல்பிஜியோடு இருக்குது. நீங்கள் ஒரு தெளிவான ரீப்ளேஸ்மெண்ட் வண்டி பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த வண்டி ஒரு சாய்ஸாக இருக்கும். செக் பண்ணி பாருங்கள். தெளிவான வண்டிங்க. வண்டி இருக்க லொக்கேஷன் Erode-Anthiyur இல் இருக்குங்க. வண்டியை பற்றின full detail plus contact number டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ப்ரைஸ் டீட்டெயில் மற்ற டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்டுக்கலாங்க. நீங்கள் ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத கார் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஏன்னா நம்ம சேனலில் seconds car plus used car பற்றின ஃபுல் டீட்டெயிலான வீடியோ நம்ம சேனலில் ரன் ஆகிட்டுருக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கீழே கொடுத்துருக்க கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணி கேளுங்க. கண்டிப்பாக இது போல் ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத தெளிவான காரை அரேஞ்ச் பண்ணி தரேங்க. நன்றி.